இந்த சினிமா சம்பந்தப்பட்ட எவனாவது அரசியலுக்கு வந்தான்னு வச்சுக்க, அவனுங்களை அப்படியே விட்டுறணும். அவனுங்களை நாம நோண்டணும், மாசாயிருவானுங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் GT ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Bipin Kumar Swati மாலிவாலை அடிச்சாரா இல்லையா?
வீட்டுக்குள்ள என்ன நடந்ததுங்கிறது நம்மால யூகிக்க முடியுமே தவிர சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தா தான் நமக்கு தெரியும். சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. கெஜ்ரிவால் இப்போ வந்து ஒரு பேசு பொருளாக இந்தியாவில் வாங்கிட்டு வர்றாரு. பிஜேபி கூட இதை கடந்து போயிடும். ஏன்னா அவங்களுக்கு 1008 வேலை இருக்கு. டெல்லி கவர்னர் கண்ணை உறுத்துது. ஏன்னா கவர்னருக்கு சிஎம்முக்கும் அங்கே பெரிய ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கு.
மோதல் போயிட்டு இருக்கு.
மோதல்னா அது சாதாரண மோதல் இல்லை. செந்தில் பாலாஜியும் ஒரு குற்றவாளி தான், இவர் ஒரு குற்றவாளி தான். செந்தில் பாலாஜி யோகியன்னு சொல்ல, செந்தில் பாலாஜிக்கு பெயில் கொடுக்கறது ஏன் தயக்கம் காட்டுறீங்க? இவருக்கு பெயில அள்ளி கொடுக்குறீங்களே, அப்படியே சும்மா கோல்ட் பிளேட்ல வச்சு கொடுக்குறீங்களே. சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அரசியல்ல அவரை நிர்மூலமாகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
சரி, பிஜேபி பிளான் பண்றாங்களா இல்ல கவர்னர் பிளான் பண்றாரா?
பிஜேபியும் இதுல ஹேண்ட் இருக்கு. ஏன்னா குண்டு சத்தம் ஒழுங்கி போய் அமைதி திரும்பி இருக்கு. இந்த அமைதி திரும்பினதுக்கு காரணமான ஒரு மோடின்னு ஒத்த ஒத்தனும் காஷ்மீர்ல ஒத்துக்கிறான்.
அப்புறம் ஏன் சார் பிஜேபி அங்க போட்டி போடல?
பிஜேபி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் எடுத்தேன் கவுத்தேன் பண்ணது.
அந்த அம்மாவை யார் சார் ஆப்ரேட் பண்றா?
பிஜேபியா இருக்கலாம், கவர்னரா இருக்கலாம்.
சார் மணிஷ் சிசோடியாவையே வச்சு கட்சியை உடைக்க முடியல சார், சுவாதி மாலிவாலை வச்சு கட்சியை உடைச்சிட முடியுமா என்ன?
ஒரு லேடியால பண்ண முடியாது எதுவுமே கிடையாது.
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு prakash m swamy அவர்கள் உள்ளார். வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பேசு பொருள்னா அது டெல்லி தான் சார். டெல்லி சிட்டிங் எம்பி, அவங்க பேரு சுவாதி மாலிவால். அவங்க கெஜ்ரிவாலை பார்க்க போயிருக்காங்க. ஸோ கெஜ்ரிவாலுடைய பிஏ என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை பொருளாக மாறி இருக்கு. அந்த கெஜ்ரிவாலுடைய பிஏ பிபி குமாரை வந்து ஒரு 5 நாள் போலீஸ் கஸ்டடி கொடுத்து அரெஸ்ட் பண்ணி ஒரு 5 நாள் போலீஸ் கஸ்டடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிஏ அரெஸ்ட்டை எதிர்த்து கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு பேரணி போயிருக்கு. அதை டெல்லி போலீஸ் தடுத்து நிப்பாட்டி இருக்காங்க. டெல்லி போலீஸ் உள்துறை கையில தான் இருக்கும். இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி சார் பாக்குறீங்க? குறிப்பாக சொந்த கட்சி எம்பியவே முதல்வருடைய பிஏ தாக்கிட்டாருங்கிற ஒரு செய்தி ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு சார் உண்மையா அங்க?
வீட்டுக்குள்ள என்ன நடந்ததுங்கிறது நம்மால யூகிக்க முடியுமே தவிர சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தா தான் நமக்கு தெரியும்.
ம்
அது வரைக்கும் வந்து நம்ம வந்து இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், இப்படி போயிருக்கலாம் அப்படின்னு பேசுறதுக்கு நமக்கு உரிமை உண்டு.
ஓகே.
சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி விபக்குமார் வந்து அந்த இது அவங்கக்கிட்ட இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து அந்த அம்மாவை வெளியில் கொண்டு போய் விடுற வரைக்கும் காமிச்சிட்டாங்க. வெளியில் விடுற வரைக்கும் காமிச்சிட்டாங்க. அதுலேயும் ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, என்னை அடித்ததெல்லாம் எடிட் பண்ணிட்டாங்க, எது எடிட்டட் வெர்ஷன், எது நான் எடிட்டட் வெர்ஷன், எது உண்மையான வெர்ஷன், எது பொய்யான வெர்ஷன். இப்போ போலீஸ் போனது வந்து அழிக்கப்படுமா, ஒன்றும் புரியல. கெஜ்ரிவால் இப்போ வந்து ஒரு பேசு பொருளாக இந்தியாவில் ஆகிட்டு வர்றார். எப்போ வந்து அந்த மதுபான கொள்கையில் சிக்கி அவர் 9 தடவை சம்மனை வந்து வாங்க மாட்டேன்னு மறுத்து கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்தே நான் வந்து ஒரு முதலமைச்சராக தொடர்வேன்னு சொல்லி, சிறையிலிருந்தே வேட்பாளர்கள் இன்டர்வியூ பண்ணுவேன்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு பேசு பொருளாக இந்தியா முழுக்க ஆகிட்டு வர்றார்.
ம் ம் ம்.
இது பாரதிய ஜனதா கட்சி கண்ணை கொஞ்சம் உறுத்துது. பாரதிய ஜனதா கட்சி கண்ணை உறுத்துதோ இல்லையோ, டெல்லி கவர்னர் கண்ணை உறுத்துது. ஏன்னா பிஜேபி கூட இதை கடந்து போயிடும். ஏன்னா அவங்களுக்கு 1008 வேலை இருக்குது, அரசியல் பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு தேர்தல் இருக்குது, அஞ்சாங்கட்டா தேர்தல் இதெல்லாம் வருது.
அரசியல் பிரச்சனைன்னு பார்த்துப்பாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த இவங்கிட்ட போய் மல்லு கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கவர்னருக்கு வந்து பொழுது போல, கவர்னருக்கு சிஎம்முக்கும் அங்கே பெரிய ஒரு கிளாஷ் போயிட்டுருக்கு.
மோதல் போயிட்டு இருக்கு.
மோதல்னா அது சாதாரண மோதல் இல்லை, மிகப்பெரிய ஒரு படுபயங்கரமான மோதல் போயிட்டுருக்கு.
சிஎம் விட எனக்கு தான் பவர் இருக்குன்னு கவர்னர் சொல்றாரு.
சிஎம் வீட்டில் வந்து எப்படி வந்து வெஸ்ட் பெங்காலில் சிஎம் வந்து கவர்னர் வீடையே வந்து நாங்கள் ரைட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்களோ அந்த லெவலுக்கு வந்து இப்போது இந்தியாவோட ஒரு கெட்ட காலம் கவர்னர்களுக்கும் முதல்வர்களுக்கும் எந்த ஊர்லேயுமே ஆக மாட்டேங்குது. தெலுங்கானா ஆட்டம், தமிழ்நாடு ஆட்டம், வெஸ்ட் பெங்கால் ஆட்டம், டெல்லி ஆட்டம், எல்லா ஊர்லேயுமே தகராறு ஆகிட்டு வருது.
பஞ்சாபை விட்டீங்க.
பஞ்சாப்லேருந்து ஆமாம், அது அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார், பாவம் அந்த பம்பே வானா வயசாகி போச்சுன்னு. இது என்ன விஷயம்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அந்த கெஜ்ரிவால் செக்ரட்டரி குமார், நம்ம தினேஷ் மாதிரின்னு வச்சுப்போம். தினேஷ் வந்து தமிழக முதல்வரோட செயலாளர். ஆளினால் அவர் தான். அவரை கேட்காம ஸ்டாலின் எதுவும் பண்ண மாட்டார். போட்ட இடத்துல கையெழுத்து போடுவார். அந்த ஒரு வீடியோகிராஃபராக வாழ்க்கையை துவக்கி இன்னைக்கு முதலமைச்சரோட அன்புக்கு பாத்திரமாகி மற்ற மந்திரிங்களையே இருங்க சார் சிஎம் பிஸியாக இருக்கார், மூத்த அமைச்சர்களே உட்கார வைக்கிற அளவுக்கு பவர்ஃபுல் மேன் ஆகிட்டு வர்றார் தினேஷ். அது அஃப்கோர்ஸ் அது வந்து ஹைரார்கி, நம்ம வந்து அது குறை சொல்ல முடியாது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொல்கிறேன். ஸோ தினேஷ்க்கு வந்து யார் யார் முதலமைச்சரை பிடிக்கும், யார் யார் முதலமைச்சரை பிடிக்காது, யார் யாரை காக்க வைக்கணும், யார் யாரை காக்க வைக்கக்கூடாது, யார் யார் வந்தால் பெட்ரூம்குள்ளே அனுப்பணும், யார் யார் வந்தால் லிவிங் ரூம்குள்ளே அனுப்பணும், இத்தனையும் அவருக்கு அத்துப்படி. இல்லைன்னா ஒரு நாள் அந்த போஸ்டில் இருக்க முடியாது.
கலைஞருக்கு எப்படி சண்முகநாதன் மாதிரியோ
கலைஞருக்கு எப்படி சண்முகநாதனோ, சண்முகநாதன் அப்படி கலைஞர் பார்த்தாருன்னா சண்முகநாதன் அந்த பார்வையிலேருந்தே என்னன்னு சொல்லக்கூடியவர். நான் பார்த்துருக்கேன் ரெண்டு பேரையும். அப்படி பார்ப்பார், என்ன வேணும்னு தெரியும். அந்த அளவுக்கு இல்லாட்டி கூட தினேஷ் வந்து ஸ்டாலினோட உடம்பையும் ஹெல்த்தையும் அவருடைய ஷெட்யூலையும் அவங்க குடும்பம் சொல்கிறது மட்டும் இல்லை, எனக்கு கிடைச்ச டிஎம்கே சோர்ஸ்லேருந்து கொடுத்த வேலையை ஒழுங்காக பண்ணிட்டு வர்றார். நீங்கள் மீதி குற்றச்சாட்டுலாம் அதை பற்றி நம்ம போக வேண்டியதில்லை. தினேஷ் ஸ்டாலினுக்கு ஒரு அசட்டாக தான்.
அவர் நல்லது பார்த்துக்கிறாரா? துர்கா அம்மையார சொல்லிட்டாங்களாம், தினேஷ் இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலை இல்லை, ஆஃபீஸில் அவர் பார்த்த மாதிரி வீட்டில் வந்து நான் பார்த்துக்கிறேன், அவருக்கு மாத்திரை கொடுக்கறதுலேருந்து மருந்து கொடுக்கறதுலேருந்து ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து அத்தனையும் அந்த மனுஷர் அவர் குவாலிஃபிகேஷன் இருக்கா, அவர் வீடியோகிராஃபர், இதெல்லாம் தள்ளி வைங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ வந்து ஒரு செந்தில்குமார் எம்பி வர்றார், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸ்டாலினை பார்க்க வர்றார். ஸ்டாலின் சொல்கிறார் நான் பார்க்க மாட்டேங்கிறார். தினேஷ் சொல்கிறார், செந்தில்குமார் சார் ஐயா பிஸியாக இருக்கார், சிஎம் பார்க்க முடியாதுங்கிறார். செந்தில்குமார் போக மாட்டேங்கிறார். ஐயா கொஞ்சம் தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க, நிலைமை சரியில்லை, ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை, கோபமாக இருக்கார், 100 நாளைக்கு வாங்க நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு பேச்சுவார்த்தை இருக்கும்போது எங்கேயாவது தினேஷ் வந்து செந்தில்குமாரை அடிப்பாரா? ஒரு உதாரணம், நீங்கள் கெஜ்ரிவால் தமிழ்நாட்டு பாயிண்ட்டுக்கு வரேன், அடித்து சரி
அதாவது டெல்லி பாலிடிக்ஸ் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நீங்க ஒப்பிடுறீங்க, ஒரு சினாரியோ எக்ஸாம்பிளா சொல்றீங்க,
ஒப்பிடுறேன். சரி செந்தில்குமாரை விடுங்க, ஒரு லேடி எம்பி வராங்கன்னு வச்சுங்க, ஒரு லேடி எம்பியே வராங்க, ஒரு லேடி ஒரு எம்பி கூட வேணாம், ஒரு லேடி நிர்வாகி, மகளிர் அணி தலைவியோ துணை தலைவி வராங்க. என்ன பண்ணுவார்? அம்மா தயவுசெய்து புரிஞ்சுக்கங்கம்மா, ஐயா இந்த மாதிரி இருக்கும்போது தொந்தரவு பண்ணலாமா, நீங்களே இப்படி பண்ணலாமா, கண் போயிட்டு அப்புறம் நாளைக்கு வாங்கம்மா, கோமா பேசுவார்.
கன்வின்ஸ் பண்ணுவாங்க சார்.
ஏம்மா போறீங்களா இல்லையா, போ, ஏன் இப்படி பண்றீங்க? அடிச்சு உதச்சி பண்ற அளவுக்கு. ஏன்னா அவருக்கு தெரியும் தினேஷுக்கு நாளைக்கு கையை வச்சா என்ன நடக்கும்ன்றது அவருக்கு தெரியும். இல்லைன்னா அந்த போஸ்ட்ல அவரால் உட்கார முடியாது. நான் எதுக்கு சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, தினேஷ் வந்து இந்த மாதிரி செயலை செய்ய மாட்டார். தினேஷ் தான் அங்க இருக்கிற பிபுகுமார்.
பிபி குமார்,
அப்படி இருக்கும் பொழுது அவர் பிபுகுமார் வந்து கெஜ்ரிவாலோட மனசாட்சி. இப்போ என் ஃப்ரெண்டு வராரு, நான் வந்து குளிச்சுட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன், பூஜை பண்ணிட்டு இருக்கேன், உட்காருன்னு சொல்ல உரிமை எனக்கு உண்டு. என் கிளாஸ்மேட்டாகவே இருக்கட்டுமே, நான் குளிச்சுட்டு வரும்போது நேரம் அப்படி பெட்ரூமில் கூட முடியுமா, உட்கார சொல்லுப்பா அப்படின்னு என் பிஏட்ட சொல்லுவேன். அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். இந்த அம்மா வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரொம்ப ஹைப்பர் கேரக்டர், அப்படி ஒரு நெருப்பு மாதிரி.
சுவாதி மாலிவால்,
சுவாதி மாலிவால் வந்து அப்படி ஒரு ஃபயர் பிராண்ட் லேடி, மகுவா மாதிரி, வெஸ்ட் பெங்கால் மாதிரி. இது என்ன ஆகி போச்சு, எனக்கு கிடைச்ச தகவலின் பிரகாரம் அந்த ஃபுட்டேஜில் எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இந்த அம்மா வந்து ஆம் ஆத்மியை உடைக்கணும்னு பிளான் பண்ணிட்டாங்க.
அது பிஜேபி தானே பிளான் பண்றாங்க ஆம் ஆத்மி உடைக்கணும்னு.
பிஜேபியோ கவர்னரோ பிஜேபியாக இருக்கலாம், இருக்கலாம், எது தப்பு கிடையாது. அது வந்து அரசியல்னு வந்துட்டால் எல்லாம் சகஜம். அது எப்படி இப்போ வெறுமை இந்த அம்மாவை எம்எல்ஏ எம்பி பற்றி ராஜினாமா பண்ணிட்டு வாங்கன்னா உப்பு சப்பு எல்லாம் போயிடும்.
அந்த அம்மாவை உள்ள பூத்தி ஒரு கலவரம் உண்டாக்கி ஒரு விமன்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்து அந்த குமார் வந்து ஒரு கேஸில் மாட்ட வச்சு கெஜ்ரிவால் மாதிரியே அவர் பிஎம் இப்படி பண்ணுறாருன்னு அவர் மக்கள் மத்தியில் அவர் கேவலப்படுத்தி அவர் பேரை நாசம் பண்ணி பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறையோன்ற டவுட்டு டெல்லி பத்திரிகையாளர்கிட்டயே வந்திருக்கு.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அவங்க பொறுத்த வரைக்கும் குமார் வந்து இது ஃப்ரெண்ட்லி மேன். நான் குமார் பார்த்தது கிடையாது, அவர் கருப்பா சேப்பான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா டெல்லி நண்பர்கள் சொல்கிறாங்க, கெஜ்ரிவால் வீட்டுக்கு போனால் குமார் தான் வருவாராம், தோளில் கை போட்டுன்னு பேசுவாராம்.
ஓகே. ஓகே.
சரி, இப்போது ஒரு வாரம் 10 நாள் உங்கள் கூட நான் பழகுறேன்னா உங்களை பற்றி எனக்கு ஓரளவு கணிக்க முடியும்.
நிச்சயமா.
தாமரை செல்வன் நல்லவரா கெட்டவரா, ஃப்ரெண்ட்லியா அன்ஃப்ரெண்ட்லியா, கோவக்காரரா, நல்ல ஜாலியாக பேசுவாரா கணிக்க முடியும். அந்த மாதிரி யூனிஃபார்மாக பத்திரிகையாளர் சொல்கிறது இது வெரி நைஸ் மேன். பட் சொல்லுவார், நான் சொல்கிற மேட்டர்லாம் கொஞ்சம் வெளில கண்டுக்காதீங்க அப்படின்னு லீக் பண்ணுவார். நியூஸ் எல்லாம் எது எது வேணுமோ அவர் பண்ணுவார். சில மேட்டர்லாம் நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க பாரு, அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுப்பாரு, ஒரு பிரிட்ஜு மாதிரி செயல்படுறாரு, அவர் வேலையை அவர் ஒழுங்காக பண்ணுறார் அப்படின்னு தான் பேர். இப்போது இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, என்னை அடித்து தள்ளினா, உதைச்சான், என்னை மானம் பங்கப்படுத்தினான்னு சொல்லுது. அந்த மானபங்கன்ற வார்த்தை வந்ததுன்னா விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் வரும். இப்போ நீங்கள் அடித்தாலோ திட்டினாலோ நியூசன்ஸ் கேஸ் தான், ஸ்டேஷன் பெயில். போலீஸ்காரன் பிடிச்சி முறை வச்சுங்க, ஸ்டேஷனில் பெயில் கொடுத்துருவோம். விமன் ஹராஸ்மெண்ட்டில் உடனடி கைது. இந்தியாவில் இருக்கிற 20 சட்டங்களில் 23 சட்டங்கள் பெண்களுக்கு ஆதரவாக இருக்கு. ஒரு சட்டம் கூட ஆண்களுக்கு ஆதரவாக இல்லை. 23 சட்டங்கள் ஆண்களுக்கு எதிராகவும் ஒரு சட்டங்கள் கூட ஆண்களுக்கு ஆதரவாகவும் இல்லை. இதான் சட்டம் வந்து நீதிங்கிறது எல்லாருக்கும் பொதுன்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் ஆண்கள் வந்து பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டாங்கன்னா அதை மன்னிக்க தயாராக இல்லை. யாராக இருந்தாலும் தண்டிக்கணும், தண்டனைங்கிறது காமன். இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில் நியூஸ் எல்லாம் பெண்கள் பாலியல் குற்றச்சாட்டில் ஆண்கள் மீது ஈடுபடுறாங்க. ஒரு ஆள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், இந்த பொண்ணு என்ன பாலியல் வன்கொடுமை பண்ணுதுன்னு. அது எந்த லால கொண்டு வருவீங்க? நேஷனல் கமிஷன் ஆஃப் மென் இருக்குதா? நேஷனல் கமிஷன் ஆஃப் விமன் இருக்குது இல்லை? National commission for child welfare இருக்குல்ல? நேஷனல் கமிஷன் ஆஃப் மென் ஏன் போடல? என்ன சொல்ல வரேன், இந்த கேஸில் குமாரை மாட்டை வச்சுட்டாங்க.
ஓகே.
மாட்டை வச்சு விமன் ஹராஸ்மெண்ட் வந்தால் உடனே கைது. தமிழ்நாட்டிலையும் நான் பார்த்துருக்கேன். ஒரு பொம்பளை போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் என்னை மானபங்கப்படுத்திட்டான்னு கொடுத்தான்னா என்கொயரி, இன்கொயரி, எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர் முதல்ல அவனை தூக்கி உள்ளே போடு.
சார், உங்கள்கிட்ட சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். பிபின் குமார் சுவாதி மாலிவால அடிச்சாரா இல்லையா?
அம்மா சண்டை வந்திருக்கலாமா? சண்டை என்ன பண்ணார்? இப்போ நீ எங்கள் வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தர் உட்காந்துட்டு போக மாட்டேங்கிறாரு.
சிஎம் வந்து அவர் போன்னு சொல்றாரு, அவரை காலி பண்ணுங்கன்றாரு. இந்த அம்மா போக மாட்டேன்னு மறியல் பண்ணுதுன்னா அவர் என்ன பண்ணுவார்? போலீஸை வச்சு வெளியில் அனுப்பிச்சிட்டார். அது பார்த்தேன். அவர் என்ன நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் கை வைக்கலை, போலீஸை கூப்பிட்டு வெளியில தூக்கி போடுன்னார். தூக்கி போட்டாங்க. அந்த கோபத்தில் அந்த அம்மா பனியன்லாம் கிழிச்சி அது பண்ணி கையை வச்சான், அது வச்சான், இது வச்சான்னு சொல்லி இந்த வழக்கமான டிராமா.
சரி,
போலீஸ் தான் தூக்கி வெளில போடுது. போலீஸ்க்கு தூக்கி போட உரிமை உண்டு, இப்ப உரிமை உண்டு.
ஓகே. அந்த அம்மாவை யார் சார் ஆப்ரேட் பண்றா?
பிஜேபியா இருக்கலாம், கவர்னரா இருக்கலாம், இருக்கலாம்.
சார் மணிஷ் சிசோடியாவையே வச்சு கட்சியை உடைக்க முடியல சார், ஸ்வாதி மாலிவாலை வச்சு கட்சியை உடைச்சிட முடியுமா என்ன?
ஒரு லேடியால பண்ண முடியாது எதுவுமே கிடையாது. அவங்க மனசு வச்சா ஏஏபியை உடைக்க முடியும்னு முடிவு பண்ணாங்கன்னா அதை வச்சு உடைப்பாங்க.
ஓகே.
ஏன்னா இப்போ வந்து பாஜகவோட முதல் எதிரி காங்கிரஸோ மம்தாவோ இல்லை, ஆம் ஆத்மி தான் ஆயிடுச்சு. இப்போ 2 மாநிலங்களில் வின் பண்ணிட்டாங்க, 3வது மாநிலம் வின் பண்ணிட்டாங்கன்னா தேசிய கட்சி ஆகிடும்.
ஏன்?
அசுர வளர்ச்சி அஞ்சிட்டு வருது. யாரோ சொன்னாங்க, கெஜ்ரிவால் வந்து லிக்கர் பாலிசியை மாற்றி தனியார் கொடுத்து கோடிக்கணக்கில் பண்ணி அரசாங்க பணத்தை வர வேண்டிய வருவாயெல்லாம் ஏமாற்றி லஞ்ச ஊழல் பண்ணி கவிதாவை உள்ள சேர்த்துன்னு சதன் லாபியை பண்ணி இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் ப்ராப்ளம் பண்ணி அவ்வளோ பிரச்சனை பண்ணி சுப்ரீம் கோர்ட் அவரை ராஜ மரியாதையோட ஐயா நீங்கள் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுங்க, போயிட்டு வாங்க, எங்களையும் திட்டுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க அமைச்சது. செந்தில் பாலாஜி ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு வேலை வாங்கி தரேன்னு ஒரு கடன் வாங்கி கடன் திருப்பி கொடுக்க முடியாமல் அவரை ஒரு வருஷமாக ஜெயிலில் வச்சுருக்கீங்களே, இதுவும் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, அது என்ஃபோர்ஸ்மெண்ட்டு தான். இவரும் அரசியல்வாதி, அவரும் அரசியல்வாதி தான். அவரை விட 100 மடங்கு கம்மி அதிகமாக குற்றம் பண்ணவர் நம்ம கெஜ்ரிவால். அவரை 14 நாள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுங்க, எங்களையும் திட்டுங்க பரவாயில்ல, சுப்ரீம் கோர்ட் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு அமைச்சிருக்கே. அப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி, வட இந்தியா ஒரு நீதியான்னு கேட்டால் என்ன பதில் வைப்பீங்க?
அதாவது கெஜ்ரிவாலை விட ரொம்ப கம்மியா தப்பு பண்ணவர் செந்தில் பாலாஜிங்கிறீங்களா?
செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவராங்கிறதுக்குள்ள நான் போல.
சரி.
செந்தில் பாலாஜி யோகியமா அயோக்கியமான்னு நான் போல. அது நீதிமன்றங்கள் முடிவு பண்ண வேண்டியது. செந்தில் பாலாஜி தப்பு பண்ணான்னா தூக்கில் போடுங்க, 5 வருஷம் கொடுங்க, 10 வருஷம் கொடுங்க, அதெல்லாம் நம்ம உள்ள கோர்ட்டுக்குள்ளே போக முடியாது. இப்போ நிலைமையில Senthil Balaji bail application apply பண்ணுறாரு.
ஜூலைக்கு தள்ளி வச்சுட்டாங்க.
ஜூலைக்கு தள்ளி வைக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி கேட்டார். தேர்தலுக்கு முன்னாடி ஏன் கேட்டாருன்னா, அவர் வந்து கோவை மண்டலத்தில் திமுக கட்சிக்கு உழைச்சி திமுகவை வளர்க்கணும்னு பிளான் பண்ணி ஸ்டாலின் கேட்டார்.
ஓகே.
இந்த பிளானை தெரிஞ்சு வச்சுட்டு தான் வேணுன்ட்டு தேர்தலுக்கு அப்புறம்னு ஒரு ஹியரிங்கை போட்டீங்க. கெஜ்ரிவாலுக்கு என்ன பண்ணீங்க? வாங்க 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 வாங்க, கதவை திறந்து விடு, தீகார் திறந்து விடு, திறந்து விடு, போங்க, நீங்கள் போய் கேம்பெயின் பண்ணுங்க, ரெஸ்ட் எல்லாம் ஓய்வு எடுத்துட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு 2ஆம் தேதி ஜூன் அன்னைக்கு வாங்க, அது வரைக்கும் எங்களை என்ன திட்டுறீங்களோ திட்டுங்க. என்ன சார் நியாயம்?
செந்தில் பாலாஜிக்கு ஒரு நீதி,
நீதியும் செந்தில் பாலாஜி ஏன் விக்டிம் பண்றீங்க? செந்தில் பாலாஜியும் ஒரு குற்றவாளி தான், இவர் ஒரு குற்றவாளி தான். செந்தில் பாலாஜி யோகியன்னு சொல்ல, செந்தில் பாலாஜிக்கு பெயில் கொடுக்கறது ஏன் தயக்கம் காட்டுறீங்க? இவருக்கு பெயிலை அள்ளி கொடுக்குறீங்களே, அப்படியே சும்மா கோல்ட் பிளேட்ல வச்சு கொடுக்குறீங்களே. அப்போ திமுக ஒரு வெண்ணையும் இந்த கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிறீங்களா? அந்த கண்ணுக்கு வெண்ணையும் இந்த கண்ணுக்கு சுண்ணாம்பையா? இது என்ன? மக்கள் வந்து நீதித்துறையை வந்து கடவுளா நினைக்கிறாங்க. மை லார்டுன்னு தான் சொல்லுவாங்க. லார்ட் கடவுள், லார்ட்ஷிப், தெய்வத்துக்கு அடுத்தமானவர்.
லார்ட்ஷிப்,
கபில் சிபல் எப்பவுமே சுப்ரீம் கோர்ட்ல வாதாடும் போது my mother அப்படிம்பார் ஜட்ஜுகளை பார்த்து. அவர் மட்டும் அந்த வார்த்தையை சொல்லுவார், my mother, என் தாய், தாய் கருணை உள்ளம் கொண்ட தாயின்னு. அப்படிப்பட்ட நீதிபதிகள்லாம் எவ்வளோ பெரிய நீதிபதிகள்லாம் VR Krishna Iyer இருந்திருக்காரு. இந்தியாவில் வந்து அந்த மாதிரி நீதிபதிகள் உலகத்திலே பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் MM இஸ்மாயிலேருந்து எவ்வளோ பேர் ப்ராப்ளம் இப்பவும் இருக்காங்க.
Rathnavel Pandian.
ரத்ன இப்பவும் நம்ம கிட்ட நீதிபதிகள் மூளை குறைச்சி மடி போட முடியாது. அசாதாரண நாலேஜ் படைச்சவங்க, எல்லா விஷயத்திலும் தெரிஞ்சவங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் மட்டும், நான் ஸ்டேட் மாநில நீதிமன்றங்களை ஒன்றுமே சொல்ல, ஏன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நான் வைக்கிறதா சட்டம், நான் மோடி அப்படி தான் எதிர்ப்பேன், நாங்கள் வந்து எதிர்கட்சியாக செயல்படுவோம், நாங்கள் எல்லாம் பண்ணுவோம், எங்களை கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நீங்கள் போகிறதா மக்கள் கருதுறாங்க, அரசியல்வாதியும் கருதுறாங்க, மத்திய அரசாங்கமே கருது.
ஓகே சார், அப்படியே அரவிந்த் கெஜ்ரிவால் மேட்டருக்கு வரலாம் சார். என்ன சார், பிஜேபி ஆப்ரேட் பண்றாங்களா இல்ல கவர்னர் ஆப்ரேட் பண்றாரா?
சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
யார் முடிவு பண்ணிட்டாங்க?
அரசியல் காலின்னு என்ன தப்பா இருக்கு, அரசியலில் அவரை நிர்மூலமாகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
சரி, பிஜேபி பிளான் பண்றாங்களா இல்ல கவர்னர் பிளான் பண்றாரா?
பிஜேபியும் இதில் ஹேண்ட் இருக்கு. ஏன்னா Arvind Kejriwal was once known as soft Hindutva man.
S, ஹனுமன் சாலிசாலாம் பாடுவாரு.
இப்போ இல்லை, ஹனுமான் சாலிசா பாடுவார் அவர் வந்து,
பெயில வந்ததுக்கு அப்புறம் நேரா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போனாரு, வேற எங்கேயும் போல.
அவர் இந்து மத. இப்போ பிஜேபி என்ன நினைக்குது, எப்பா இவனை விட்டா நம்ம ஓட்டை திருடி மூடுவான்பா. ஏன்னா பிஜேபிக்கு போறவன் காங்கிரஸுக்கு போட மாட்டான், பிஜேபிக்கு போறவன் ஆமா இதுக்கு போட மாட்டான், மம்தா பானர்ஜிக்கு போட மாட்டான், பிஜேபிக்கு போடுறோம் ஆப்பிக்கு போடுவோம்.
மகாராஷ்டிரா சிவசேனா மாதிரி பாக்குறாங்க.
ஏன் டெல்லி கேபிட்டல், அவரும் அனுமான் சாலிசா சொல்கிறாரு, ராமர் கோயிலை பற்றி ஒன்றும் சொல்ல, ஊழல் என்ன ஊழல் எல்லாம் ஊழல் ஒன்று, ஊழல் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் ஊழல் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னா பாதிக்கப்பட போகிறது பாரதிய ஜனதா கட்சி. இப்போ ஆம் ஆத்மியினால பயப்படுற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான்.
ஓகே ஓகே. ஆம் ஆத்மிக்கு பாஜக பயப்படுறாங்களா?
ஓரளவுக்கு அச்சம் இருக்கு. இது வளர்ச்சியை பார்த்து இப்பவே நம்ம அடக்கி தட்டி வைக்கலைன்னா, இப்பவே தட்டி வைக்கலைன்னா நாளைக்கு இந்த பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா நமக்கு எதிரியாக வந்துடும்.
ஓகே. 2 ஸ்டேட்ல ஆட்சியில வந்துட்டாங்க. ம். ஓகே
இப்போ தட்டி வை.
ஓகே. காங்கிரஸை கூட பாஜக எதிரியா பார்க்கல போல இருக்கு.
காங்கிரஸ் ஒன்றுமே இல்லை, காங்கிரஸ் 40 50 சீட்டு மேலே வராதுன்னு முடிவு பண்ணிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை வந்து பொதுவாக தான் திட்டுறாங்க, குறிப்பிட்டு தாக்கலை. இப்போ நேஷனல் ஹெரால்டோ அந்த மாதிரி ஒன்றும் தாக்குறதில்ல. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் வராதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் கெஜ்ரிவால் வந்து ஒரு த்ரெட்டாக வரார் பிஜேபிக்குங்கிறது.